வணக்கம். இன்னைக்கு நாம தந்தை பெரியாரோட ஒரு மிக முக்கியமான நூலை பத்தி பேச போறோம். பெண்கள் ஏன் அடிமைப்படுத்தப்பட்டனர். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த நூல்ல இருந்து அந்த காலத்துல பெண்கள் மேல இருந்த சமூக கட்டுப்பாடுகள், சமத்துவமின்மை, இதையெல்லாம் பத்தி பெரியார் என்ன நினைச்சாருங்கிறத ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான நூல் இது. இதுல வந்து கற்பு, காதல், கல்யாணம், விவாகரத்து, மறுமணம், அப்புறம் சொத்துரிமைன்னு நிறைய விஷயங்கள்ல பெரியாரோட கருத்துக்கள் ம் ரொம்ப புரட்சிகரமா இருக்கு.
ஆமா.
பெண்கள் ஏன் அடிமையானாங்கன்னு காரணத்தை ஆராய்ஞ்சு அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு வழிய சொல்றார்.
சரி, அப்போ முதல்ல ஆ, கற்பு அந்த வார்த்தையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? பெரியார் அதை எப்படி பார்க்கறார்? கல்ங்கிற வேர்ச்சொல்லிருந்து வருது, வாக்கு தவறாமைன்னு பொருள் இருக்குன்னு சொல்றார் இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. ஆனா அவர் என்ன சுட்டி காட்டுறாருன்னா, நடைமுறையில கற்புங்கிறது வந்து பெண்களோட ஒழுக்கத்தை மட்டும் குறிக்கிற ஒரு விஷயமா மாறிடுச்சு.
ஓஹோ.
குறிப்பா சமஸ்கிருதத்திலிருந்து வந்த பதிவிரதா தர்மம் அங்கிற பேர்ல இது பெண்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு ஒரு அடிமைத்தன கருத்தா திணிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றார்.
அதாவது கணவனே தெய்வமா பார்க்கணும், அவனுக்கு அடங்கி நடக்கணுங்கிற மாதிரி.
அதேதான், அந்த அர்த்தம் அதுல ஏத்தப்பட்டிருக்கு. இது அவர் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறார்.
திருக்குறள் பத்தி கூட அவர் சில கருத்துக்களை சொல்றாரு. வாழ்க்கை துணை நலம், அப்புறம் பெண் வழிச் சேரல், இந்த அதிகாரங்கள்ல கூட பெண்களை கட்டுப்படுத்துற மாதிரி கருத்துக்கள் இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா, அதுவும் குறிப்பா சொல்றார். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யன பெய்யும் மழைன்னு ஒரு குறள் இருக்குல்ல, அத சுட்டிக்காட்டி ஒருவேளை திருவள்ளுவரே ஒரு பெண்ணா பிறந்திருந்தா இப்படி எழுதியிருப்பாரான்னு ஒரு கேள்வி கேக்குறார் பாருங்க.
ஆமாம். ஆஹா, இது ரொம்ப யோசிக்க வேண்டிய கேள்வி.
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, கற்புன்னு ஒண்ணு இருந்தா அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவா இருக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் ஒருத்தர பட்சமா இருக்கக்கூடாது. இதுதான் அவரோட வாதம்.
புரியுது. அப்போ இந்த கற்புங்கிற கான்செப்டே ஒரு கருவியா பயன்பட்டிருக்கு. சரி, இது திருமண முறைமையோட எப்படி இணையுது? விவாகரத்து உரிமை பத்தி பெரியார் என்ன சொல்றாரு? அது இல்லைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா பாக்குறாரு.
நிச்சயமா. கற்புங்கிற கருத்துக்கு அடுத்து அவர் நேரா வர்றது திருமண முறைகள் தான். அங்கேயும் கடுமையான விமர்சனம் வைக்கிறார். முக்கியமா விவாகரத்து உரிமை இல்லாதது.
ஆமா.
அதுதான் பெண்களோட அடிமைத்தனத்துக்கு ஒரு முக்கியமான காரணம்னு சொல்றார். ஏன்னா அன்பு இல்லாம, ஒரு பொருத்தமே இல்லாம ஒரு திருமணத்துல மாட்டிக்கிட்டு வாழ்நாள் பூரா கஷ்டப்படுறதை விட கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே பிரியறதுக்கு உரிமை வேணும்.
சரி,
அந்த விவாகரத்து உரிமை அவசியம்னு சொல்றாரு.
அந்த காலத்துல இது எவ்வளவு ஒரு புரட்சிகரமான கருத்தா இருந்திருக்கும். அப்ப வேற நாடுகள்ல இந்த மாதிரி சட்டங்கள் இருந்ததான்னு அவர் சொல்றாரா?
ஆமா ஆமா, அதையும் குறிப்பிடுறாரு. ரஷ்யா, ஜெர்மனி மாதிரி நாடுகள்லயும், ஏன் இந்தியாவுக்குள்ளேயே பரோடா சமஸ்தானத்திலயும் அப்பவே விவாகரத்து சட்டம் இருந்ததை சொல்றாரு.
ஓ,
இப்படி பொருந்தாத திருமணத்தினால வர்ற பிரச்சனைகள், வன்முறைகள், சில சமயம் கொலை வரைக்கும் கூட போகுது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த உரிமை இல்லாததுதான்னு சொல்றாரு.
அப்போ திருமணம்ங்கிறது ஒரு சடங்கு மாதிரி இல்லாம ரெண்டு பேரோட சந்தோஷம், திருப்தி சம்பந்தப்பட்டதுன்னு அவர் பார்க்கறாரா?
ம் மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அவரோட பார்வை. வெறும் சடங்குக்காக இல்ல, ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டது. அவங்களோட இன்பம், திருப்தி முக்கியம்.
சரி, இதுல மறுமணம் பத்தியும் பேசுறார் இல்லையா? குறிப்பா மனைவி இருக்கும்போதே கணவன் இன்னொரு கல்யாணம் பண்றத பத்தி. அதை எதிர்க்கிறவங்கள கேள்வி கேட்கறாரே.
ஆமா, அவர் கேக்குற கேள்வி ரொம்ப நேரடியானது. முதல் மனைவி ஒருவேளை நோய்வாய்ப்பட்டிருந்தா, இல்ல மனநிலை சரியில்லாம போயிட்டா, இல்ல ரெண்டு பேருக்கும் நடுவுல சுத்தமா அன்பு, பொருத்தம், திருப்தியே இல்ல அப்படிங்கிறப்போ மறுமணம் செஞ்சுக்கிறதுல என்ன தப்புன்னு கேக்குறார்.
இது ஆண்களுக்கு மட்டுமா சொல்றார்?
இல்ல இல்ல, இது ஆண்களுக்கு மட்டும் பொருந்தாது. இதே நிலைமையில ஒரு பெண் இருந்தா அவளுக்கும் அந்த உரிமை உண்டுங்கிறத அவர் பார்வை உணர்த்துது. காதல வந்து ஒரு இயற்கையான உணர்வா பார்க்கணும்.
ம்.
அத வந்து சட்டமோ சமூகமோ கட்டுப்படுத்த கூடாதுன்னு சொல்றாரு. சுயமரியாதை இயக்கம் இந்த விவாகரத்து, மறுமண உரிமைகளை ரொம்ப ஆதரிச்சதுன்னு குறிப்பிடுறார்.
அடுத்து ஒரு முக்கியமான ரொம்ப வேதனையான விஷயம், விதவை பெண்களோட நிலைமை.
ஆமா.
அது பத்தி ரொம்ப உருக்கமாவே எழுதியிருக்கார். உடன்கட்டை ஏறுற சதியை விட விதவையா வாழ்றது கொடுமைன்னு சொல்ற அளவுக்கு நிலைமை இருந்திருக்கு.
ஆமா, நினைச்சாலே கஷ்டமா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வயசான கணவன் இறந்துட்டா அவனோட மனைவி இளம்பெண்ணா இருந்தா கூட அந்த ஆண் மறுமணம் செஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனா இளம் வயசுல கணவனை இழந்த ஒரு பெண் அவளோட இயற்கையான ஆசைகள், உணர்வுகள் எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க அப்படியே இருக்கணும்னு இந்த சமூகம் எதிர்பார்க்குதே, இது எவ்ளோ பெரிய அநீதி. இதுதான் அவர் கேக்குறார்.
இதுக்கு ஆதரவா யாரையாவது அவர் குறிப்பிடுறாரா?
கண்டிப்பா. விதவை மறுமணத்தை ஆதரிச்ச சீர்திருத்தவாதிகள் ராஜா ராம்மோகன் ராய், ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் இவங்களையெல்லாம் பாராட்டுறார்.
ம்.
காந்தியோட கருத்துக்களை சொல்றார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு கணக்கெடுப்பு நடந்திருக்கு.
ஓ, அந்த கணக்கெடுப்பு.
ஆமா, அதுல லட்சக்கணக்கான குழந்தை விதவைகள் இந்தியாவுல இருந்திருக்காங்க.
ஆமா.
நினைச்சு பாருங்க, குழந்தை விதவைகள். இந்த நிலைமை வந்து சமூகத்துக்கே ஒரு பெரிய கேடு, ஒரு அவமானம்னு அவர் எச்சரிக்கிறாரு. வந்து ஒரு மனுஷியா பார்க்காம ஒரு சொத்து மாதிரி பாக்குறது.
ம்.
சொத்து, ஆமா. மூணாவது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனி நீதி சொல்றது. சமூகம், மதம், சட்டம் இது எல்லாமே இப்படி தனித்தனி நீதி வழங்குது. இதெல்லாம் தான் முக்கிய காரணம்னு அடிச்சு சொல்றாரு.
அப்போ இந்த கற்பு, விபச்சாரம் மாதிரியான வார்த்தைகள் கூட ஒரு கருவியா பயன்படுதுன்னு சொல்றாரா?
நிச்சயமா. இந்த வார்த்தைகள் கூட பெண்களை இழிவுபடுத்தி, அவங்கள கட்டுப்படுத்தி, அடிமைப்படுத்த தான் பயன்படுதுங்கிறாரு. அவர் ஒரு கேள்வி கேக்குறாரு பாருங்க. விபச்சாரம்னு ஒரு சொல் இருக்கு. அது பெரும்பாலும் பெண்களை குறிக்க பயன்படுது.
ஆமா.
அதுக்கு இணையா ஆண்களை குறிக்க ஏன் ஒரு சொல் நம்ம சமூகத்துல இல்ல? இது ரொம்ப அடிப்படையான ஆழமான கேள்வி.
ஆமா, ரொம்ப முக்கியமான கேள்வி.
அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு வந்து வீரம், வலிமை, கோபம், தலைமை பண்பு எல்லாமே ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்களுக்கு சொத்துரிமை உட்பட எல்லா உரிமைகளும் சமமா கிடைக்கணும்னு ரொம்ப அழுத்தமா வலியுறுத்துறார்.
ஆக பெரியார் முன் வச்ச இந்த கருத்துக்களெல்லாம் பார்க்கும்போது கற்புல ஆரம்பிச்சு திருமணம், விவாகரத்து, விதவை நிலைமை, சொத்துரிமைன்னு காலங்காலமா கேள்வி கேட்கப்படாம இருந்த பல சமூக கட்டமைப்புகளை அவர் உடைக்க முயற்சி செஞ்சிருக்காருன்னு தெரியுது.
ஆமா, பெண்களை கட்டுப்படுத்தினதுக்கு பின்னாடி இருந்த அந்த ஆணாதிக்க பார்வை, அப்புறம் சம உரிமைங்கிறது எவ்ளோ முக்கியங்கிறத ரொம்ப ரொம்ப தெளிவா அவர் எடுத்து வச்சிருக்கார்.
ஆமா, அவர் இதையெல்லாம் எழுதி பல பட்டாண்டுகள் ஆகிப்போச்சு இல்லையா? அவர் அன்னைக்கு சுட்டிக்காட்டின விஷயங்கள், கற்பு பத்தின நம்ம பார்வை எப்படி இருக்கு, திருமண உறவுகள் எப்படி இருக்கு, விவாகரத்து, மறுமணம் இதெல்லாம் எவ்வளவு சுதந்திரமா இருக்கு, சொத்துல பெண்களுக்கு சம உரிமை கிடைச்சிருக்கா? ம்.
இதுலெல்லாம் இன்னைக்கு நாம எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கோம், இல்ல இன்னும் அதே இடத்துல தேங்கி நிக்கிறோமா? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க சிந்தனைக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன்.